Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுற, வாங்க பார்க்கலாம். ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதிசயம் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைந்திருக்கு. இன்றைய நாள் டிசம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி, தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய நான்காம் நாள். கிழமை இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கான நாள் ஒரு அதி அற்புதமான நாள். ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அதி அற்புதமான நாளாக வந்திருக்கு. அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசையானது வந்திருக்கு. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்களிடையே நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையில் இன்னையிலிருந்து தலையெழுத்து மாறப்போகுது. அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசையிலேருந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பமில் பிறந்த ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இன்றிலிருந்து ஏற்படும், அதற்கு நீங்கள் எப்படி அடாப்ட் ஆகி நடந்து கொள்ளும் அப்படிங்கிற பலனை ஜோதிடர்கள் சொல்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இன்றைக்கான அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த அமாவாசை. இன்றைக்கான அமாவாசையில் உங்கள் வாழ்க்கையில் வசந்த வீச முக்கியமான சில ஆன்மீக பரிகாரங்களும் செய்யணும். அது என்ன ஆன்மீக பரிகாரம், அதை எப்படி செய்யணும், அதை செய்கிறதுனால வாழ்வில் கண்டிப்பாக வசந்த வீசுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை கும்பம் ராசிக்காரங்க ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பலன் பெற முடியும். கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு, தெகிரிய வீரியஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் புதன் வகரத்தோடு, லாபஸ்தானத்தில் சூரியன், அயனசைட போகஸ்தானத்தில் சனி சந்திரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் கும்பம் ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
ஆதரவற்றவர்களை ஆதரிக்கக்கூடிய குணமுடைய கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து பொன் பொருள் இனி சேர்வதற்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். வாகன யோகம் கூட இன்ஃபேக்ட் உண்டாகும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாக புதிய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரிடும். அதனால் எல்லா பயணங்களையுமே மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்களுக்கேற்ப இனி வந்து நடந்துக்குங்க. ஸோ பலன்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேன்மையாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறது தான் உங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்த்த லாபங்கள் இந்த அமாவாசை இன்றிலிருந்து கிடைக்க போகுது. முன்னேற்றம் உங்களோட தொழிலில் காணப்படும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நேரிடும். மெயினாக தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவியெல்லாம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த பண உதவி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொழில் வியாபாரத்தில் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போகுது. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை சும குறையும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். கடினமாக காரியங்களையும் திறமையாக செய்து முடிக்க வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உத்தியோகத்தில் உங்கள் திறமையை காட்ட முயற்சி பண்ணுங்க. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது இந்த அமாவாசையிலிருந்து மகிழ்ச்சி நிலவும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் வந்து நீங்கும். குடும்பத்தினருக்காக பொருட்களை வாங்குவதற்கு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் கூட சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் புதிய முன்னேற்றம் ஏற்படும். அந்த முன்னேற்றத்தை தக்க வைத்துக்கொள்ள இன்றைய அமாவாசையிலிருந்து செயல்படுங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சியின் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் சற்று பரமுகமாகவே நடந்து கொள்வாங்க. எதிரிகளுடைய ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்தி புகழடையவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி புகழடைகிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்ல அரசியலில் வெற்றி பெற செய்யும். அதெல்லாம் இந்த அமாவாசையிலேருந்து ட்ரை பண்ணுங்க. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி திறமையை வெளிக்காட்டுங்க. அப்புறம் பெண்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு புதிய தொடர்புகள் மூலம் லாபம் உண்டாகும். மன மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கிறது காணப்படும். பாடங்கள் படிப்பது பற்றிய கவலைகள் உங்களுக்கு நீங்கும். புதிய நட்பால் மகிழ்ச்சி அடைவீங்க. ஸோ அந்த மாதிரி புதிய நட்பு வரும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து உங்களுக்கு மேல்மட்டத்தில் உள்ளவர்களோடு வாக்குவாதங்கள் ஏற்படலாம். மெயினாக மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய முழு முயற்சியோடு படிக்கணும். சக மாணவர்கள் மத்தியில் மதிப்பு உயரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். பயணங்கள்லாம் நிறைய செல்ல நேரிடலாம். மன திருப்தியோடு செயலாற்றுவது ரொம்ப முக்கியம். புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் இருப்பை மேலிடத்தில் செல்வதற்கு ஏற்ற காலம். அதனால் அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்க. புதிய உக்திகளை கையாண்டிங்கன்னா நல்லா வெற்றி கிடைக்கும். அதனால் புதிய உக்தியை தாராளமாக கையாளுங்க. அப்புறம் சதயமில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து முன்னேற்றம் கிடைக்கும். உங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பணிகளில் இடையூறுகள் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூல்ல தாமதமான நிலை காணப்படும். வேலை சுமை அதிகரிப்பதோடு அலைச்சலும் அதனால் சோர்வு உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவீங்க. ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்தோடு பாடங்கள் படிப்பது நன்மை தரும். செல்வ நிலை உயரும். பல வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். அதற்கான காலகட்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய் விலகும். அதனால் ஏற்பட்ட மனபாரம் குறையும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன் அடைப்படும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவு கைகூடும். எல்லா நன்மைகளையுமே தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கூட கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க. மெயினாக எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேரும். அதை நல்லா யூஸ் பண்ணுங்க. ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் நட்சத்திரத்துங்களுக்கு ஏற்ப இந்த அமாவாசை என்ன பலனை கொடுக்குங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் வாழ்வில் வசந்த வீச இன்றைக்கி அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்தை இன்றைக்கி நீங்கள் செய்கிறதுனால உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக விதி மாறும். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை இன்றைக்கி பண்ணிடுங்க.
அமாவாசையான நாள் இன்னைக்கு அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை சுற்றி வரணும். அரச மரத்தடியில் பிள்ளையார் இருந்தாலும் சரி, பிள்ளையார் இல்லை என்றாலும் சரி, அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை இன்னைக்கு காலை நேரத்தில் சுற்றி வரணும். உங்கள் கஷ்டங்கள் விலகும். எப்படிங்கிறத சொல்கிறேன். காலையில் முடியலனா இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துட்டு பதினோரு மணிக்கு பின்பாக கூட இந்த பரிகாரத்தை செய்து முடித்திடுங்க. இரண்டு கைப்பிடி அளவு பச்சரிசி எடுத்து வீட்டில் ஊற வைங்க. இரண்டு மணி நேரம் தண்ணீரில் நன்றாக ஊற வைத்து விடுங்க. பிறகு தண்ணீரை நன்றாக வடிகட்டி விட்டு பச்சரிசியை மிக்சி ஜாரில் அரைத்து விடுங்க. இதோடு கொஞ்சம் வெல்லம் போடுங்க, ஏலக்காய் தூள் போடுங்க. இரண்டு ஏலக்காய்களை போட்டு அரிசியோடு அரைத்து கொண்டாலும் சரி, இல்லை தூள் போட்டாலும் சரி, உங்களோட சௌகரியம். ரெடி பண்ண இந்த பொடியை கையில் எடுத்துக்கொண்டு இன்றைக்கி அரச மரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அரச மரத்தில் இருக்கக்கூடிய எறும்புகளுக்கு இந்த பொடியை தூவி விட்டு அமாவாசைனால உங்கள் கஷ்டங்கள் தீர பிரார்த்தனை செய்து கொண்டால் எவ்வளவு பெரிய துன்பம் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அது விட்டு விலகும். குறிப்பாக வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது உங்களை விட்டு வெகு தூரம் ஓடிவிடும். ஸோ இன்றைக்கி இந்த பரிகாரத்தை கும்பம் ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.